சிம்மராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இந்த இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறந்த பலனாக இருக்கும். பெரிய தொகை வருமானங்கள் சொல்லக்கூடிய பதினோராம் பாவகம், மூத்த சகோதரர் சொல்லக்கூடிய இளைய சகோதரர் பிரிசல் இருந்தாலும் இன்று சேர்ந்து அவர்கள் உதவி செய்ய மனப்பக்குவங்களை இன்னும் வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக கொடுக்கும். அஞ்சாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்ப்பதனால் முயற்சி, வெற்றி, சிறு பதவி, பட்டம் இது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்மையும் இளைய சகோதரர்களின் உறவு கண்டிப்பாக இப்போ கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்ப்பதனால் குழந்தைகளை பற்றியும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பற்றியும் பூர்வீக இட பிரச்சனை பற்றியும் வருமானங்கள், பொருளாதாரங்கள் இப்போ சொல்லக்கூடிய தன் மனசுக்கு பிடித்த இஷ்டமான எந்த விஷயத்தை நேசிக்கிறோமோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக இப்பொழுது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்க திருமணமாகாத பெண்ணோ ஆணோ இருந்தோம்னா இப்போ திருமணம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். இதுக்கு முதல் இருந்த வந்து தடைகளை தாமதங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பயிற்சி இப்போ நடக்கிறது பதினோராம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் இப்போ நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைக்கூடிய வாழ்க்கை வரும். திருமணம் நடக்க வேண்டும் என்றால் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வந்து பொங்கல் வழிபாடு பண்ணி குடும்பத்தோடு போய் ஒரு நாள் பூஜை கொடுத்து வழிபாடு பெற்று வர சிறப்பாக இருக்கும். நன்றி.